ஹாய், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்தினா ஒரு 50,000 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சம்பளம் எவ்வளோ வரும் தெரியுங்களா? எனக்கு தெரியாது, ஒரு குறைஞ்சபட்சம் சொல்கிறேன், ஒரு 10,000க்கு கம்மி இல்லாமல் வரும். அப்போ 1 லட்சம் ஃபாலோவர் இருந்தாங்கன்னா எவ்வளோ வரும்? 20,000 வரும். 20,000. அப்போ 10 லட்சம் ஃபாலோவர் இருந்தாங்கன்னா எவ்வளோ வரும்? 10 லட்சத்தை தாண்டி 20 லட்சம் ஃபாலோவர் இருந்தாங்கன்னா எவ்வளோ வரும்? 20ம் தாண்டி 25 ஃபாலோவர் இருந்தாங்கன்னா எவ்வளோ வரும்? கணக்கு போட்டு பாருங்கள். அதில் அந்த பணத்தில் காடு வாங்கலாம், வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், இன்னும் என்னெல்லாமா வாங்கலாம். சரியா? தவறான வழிக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது. ஒரு கணவன் இல்லாத பொண்ணுக்கு வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து நல்லா கை கொடுக்குதுங்க. ஒரு சமையல் நிகழ்ச்சியோ இல்லை ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சியோ தவறான வழியில் போடாமல் நல்லபடியாக அவங்க பாடியோ இல்லை ஒரு ஆக்டிவிட்டின்னு பண்ணியோ இல்லை ஒரு டான்ஸோ அது இதை போட்டு சம்பாதிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடி கணவன் இல்லாத பொண்ணுங்களாம் ரொம்ப கஷ்டப்படணும். எனக்கு தெரிஞ்சு நிறைய பொண்ணுங்க கஷ்டப்பட்டுருக்காங்க. இப்போ வந்து யூடியூப் சேனல் வந்து ஒரு அப்படியே ஒரு நண்பன் மாதிரி கை கொடுக்குற நண்பன் மாதிரி இருக்குது. அதை பார்க்குறவங்க தான் எதிரி மாதிரி இருக்கிறாங்க. யூடியூப் சேனல் வந்து ஒரு நண்பன் மாதிரி இருக்குது எல்லாருக்குமே, கணவன் இல்லாத பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே. அதை பார்க்குறவங்க தான் வந்து நல்லவங்க சில பேர் இருக்கிறாங்க. நான் நல்லவங்களுக்காக சொல்ல வரல, கெட்டவங்களுக்காக சொல்ல வரேன். அதை பார்க்குறவங்க எதிரி மாரி இருக்கிறாங்க. ஐயோ அவளுக்கு 2 லட்சம் இருக்குதே, 3 லட்சம் இருக்குதே, 25 லட்சம் இருக்குதே, எவ்வளோ சம்பாதிக்கிறாளே. யோசனை பண்ணுங்க. 25 லட்சம் ஃபாலோவர் இருக்கிறாங்க. அதில் அந்த பொண்ணுக்கு எவ்வளோ சம்பளம் வரும்? நான் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 50,000 ஃபாலோவருக்கு 10,000 ரூபாய் சொல்லியிருந்தேன். 10,000க்கு கம்மி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அவங்க வேணால் பொய் சொல்லுவாங்க, சம்பளம் வாங்குறவங்கன்னா பொய் சொல்லுவாங்க. 10,000க்கு கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதால் 25 லட்சம் ஃபாலோவர் இருக்கிற பொண்ணுக்கு எவ்வளோ சம்பளம் வரும்? நிறைய வரும். அந்த பொண்ணு தப்பான வழிக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உதயா சுமதியை பற்றி தான். அந்த பொண்ணு 25 லட்சம் ஃபாலோவர் வந்து வச்சுக்கிட்டு தவறான வழிக்கு போகணுன்னு அவசியம் இல்லையே. எப்பா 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 அந்த ஜனங்க இந்த பேசுகிறாங்க பாருங்க. அந்த கமாண்டில் பேசணும்னா நான் வந்து அந்த உதயா சுமதிங்கிற சேனலுக்கு போயிட்டு அந்த பொண்ணுக்கு ஆறுதல், அதுக்கு முன்னாடி நான் கமெண்ட் பண்ணியிருக்கேன். அது எப்போ அது பார்த்த ஸ்டார்டிங்கில் சூப்பராக இருக்குமா, அருமையாக பொழைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ வந்து நான் இடையில வந்து விட்டுட்டேன். கமெண்ட் பண்ணுறதுல வீடியோ மட்டும் ரசித்து பார்ப்பேன். எப்பயுமே உதயா சுமதி வீடியோ நான் பார்க்காம இருக்க மாட்டேன்.
இப்போ இந்த அவதூறான பேச்சு வந்ததுக்கப்புறம் நான் வந்து போயிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கேன், ஒரு ஆறுதலாக பண்ணியிருக்கேன். அதில் எனக்கு பேட் கமெண்ட் வருது. அவனுக்கு என்ன அதில் ஒரு அவ்வளோ ஒரு வயித்தெரிச்சல். ஏப்பா நம்ம வந்து ஒரு லேடிஸ்க்கு லேடிஸ் சப்போர்ட்டாக இருக்கிறோம், அதில் ஆம்பளையும் கமெண்ட் தப்பான கமெண்ட் பண்ணுறாங்க, பொம்பளையும் தப்பான கமெண்ட் பண்ணுறாங்க. அதில் உங்களுக்கு என்னையும் அவ்வளோ பொறாம? அந்த பொண்ணு யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஏதோ அதோட பொழப்பு தனத்துக்காக அது பொழைக்குது, அது பையனை காப்பாற்றுறதுக்காக. நான் ஒன்று சொல்கிறேன், கணவன் இல்லாத பொண்ணு அவ்வளோ ஒரு சீக்கிரமாக நம்ம தப்பாக பேசிடுறோமே, அவங்க என்றைக்கே நம்மக்கிட்ட சோத்துக்கு சாத்துக்கு வந்து நிற்கிறாங்களா? இல்லை 10 ரூபா கூட 5 ரூபா கூடன்னு வந்து நிற்கிறாங்களா? இல்லையே. அதுமாரி யாருமே வந்து நின்னது இல்லையே. அதுமாதிரி நாமளும் வந்துட்டு கணவன் இல்லாத பொண்ணுக்கும் சரி, வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டப்படுறவங்களுக்கும் சரி, நாம் ஏதாவது போய் 10 ரூபா கொடுத்து உதவி பண்ணுறோமா? இந்தம்மா இந்த கணவன் இல்லாத பொழைச்சிட்டு இருக்கிற இந்த உன் பையனை வச்சு காப்பாற்றிக்கின்னு ஒரு 5 ரூபா காசு இல்லை ஒரு 10 ரூபா அதுமாதிரி எதாவது கொடுக்குறோமா? இல்லையே. அப்படி நம்ம அந்த பொண்ணும் நம்மக்கிட்ட உதவிக்கு தேடி வரல, நாமளும் அந்த பொண்ணை போய் தேடி போய் உதவி பண்ணலை. நாம் எப்படி அந்த பொண்ணை பேசுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? என்ன ரைட்ஸ் இருக்குதுன்ற எந்த ஒரு இதில் நம்ம அந்த பொண்ணை தப்பாக பேசுகிறோம்? அந்த பொண்ணுக்கு அப்பா முறையா, இல்லை மாமனார் மாமியார் முறையா, இல்லை கூட பிறந்தவங்க முறையா, இல்லை சித்தப்பு முறையா, அத்தை முறையா, மாமா முறையா, என்ன முறை இருக்குது நம்ம பேசுறதுக்கு? இந்த முறை உள்ளவங்க மட்டும் அந்த பொண்ணை எது வேணாலும் பேசலாம், எதை வேணாலும். அவங்களும் எதை வேணாலும் பேச முடியாது. தவறான வழியில் நடந்தால் மட்டும்தான் பேசலாம். அதை கண்ணால் பார்த்தோ இல்லை காதால் கேட்டோ இல்லை நீ உனக்கு ஒரு இது வந்தாலும் அதையும் 4 செவத்துக்குள்ளே தான் கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணணும், இப்படி இருக்கக்கூடாதுமா இப்படி இருக்குன்னு. அந்த மாரி பண்ணுற அளவுக்கு அந்த பொண்ணு ஒரு தப்பான பொண்ணு கிடையாது. உறவுக்காரவங்களுக்கே ஒரு லிமிட்டு தான் பேசுறதுக்கு. அந்த பொண்ணோட சேனல் பார்க்குறவங்க உங்களுக்கு யார் யார் ரூல்ஸ் கொடுத்தது அவ்வளோ கேவலமாக பேசுறதுக்கு? பாவியா எல்லா சேனலும் வித்தியாசம் தான். இந்த வந்து சேனல் வச்சிருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க அந்த பொண்ணை பற்றி தப்பாக பேசி பேசி அந்த பொண்ணுக்கு நிறையா விரோதிகள் எதிரிகள் நிறையா இருக்கிறாங்க. அதை வச்சு அவங்கள எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கணவன் இல்லாத பொண்ணுக்கு இந்த ஊரில் பொழைக்கிறதுக்கு தனி வழி விடுங்க. அந்த வழியில் போயிட்டு முள்ளும் கல்லும் கண்ணாடியும் போட்டு சித்திரவதை பண்ணாதீங்க. அவங்க ஒன்றுங்க உங்களை தான் தேடி வரமாட்டாங்க, 10 ரூபா கொடுங்க 5 ரூபா கொடுங்கன்னு. நீங்களும் வந்து நல்ல மனசு உள்ளவங்க போய் எந்த 5 ரூபா 10 ரூபா பழச்சிக்கோ, பையனை ஸ்கூல் சேரு, இந்த இவ்வளோ அமௌண்ட்டு இந்த வச்சுக்க, எதுவும் பண்ணாத, நீ மட்டும் வீட்டுக்குள்ளே இரு, நீ சாப்பிட்டுக்கிட்டு இரு, எதுவும் கஷ்டப்பட வேணான்னு யாரும் நாமளும் சொல்ல போகிறது கிடையாது. அதுமாரி அவங்களோட சுதந்திரத்துலையும் தலையிடாதீங்க. அவங்க வந்து மற்ற பொம்பளைங்களாம் அசிங்கமாக வீடியோ போடுறாங்க. நான் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். அந்த பொண்ணோட வீடியோவில் எந்த ஒரு ஃபால்ட்டும் கிடையாது, தவறான வழின்னு எதுவும் கிடையாது, யாரையுமே அவதூறுலாம் பேசுனது கிடையாது, யாருமே ஒரு சாடமாடியாகவும் பேசுனது கிடையாது. அந்த புள்ள உண்டு, அது வழி உண்டுன்னு இருக்குது. அதை தனியாக வழி விட்டுருங்க. அது எப்படியோ பழைச்சிட்டு போகுது. நம்ம கிட்ட தேடி வரலையே உதவிக்குன்னு, நாமளும் தேடி போய் உதவி செய்யல. ஏன் அந்த பிள்ளைய நாம் பேசணும்? நிறைய பேர் தப்பாக பேசுகிறாங்க. அந்த பேசுகிறவங்களுக்காக மட்டும்தான் இது. எனக்கு பேட் கமெண்ட் வந்தால் போதுங்க, நான் அந்த பொண்ணுக்கு நான் சப்போர்ட் பண்ணி எனக்கு பேட் கமெண்ட் வரணும்னா நான் அதுக்கு இப்போ கவலையே படலைங்க.
ஈவு அறிவு இருக்கிற மனுஷன் அந்த பொண்ணு தப்பாக பேச மாட்டான். நல்லவங்க வந்து அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எனக்கு அது மனசு உறுத்தலாக அந்த நேற்று நிறைய வீடியோ வேலை செய்கிற இடத்துல கடையில் இருந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறேன். லைட்டாக சும்மா அப்படியே சவுண்டு கம்மியாக வச்சு காதில் கொடுத்து கொஞ்சம் கேட்பேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து நான் நிறைய ஃபுல்லாக கேட்பேன். நிறைய கேவலமாக பேசுகிறீங்க. ஒரு விதவையான பொண்ணு, அந்த பொண்ணு மாரி ரொம்ப கஷ்டப்பட்டு பொழைச்ச பொண்ணு யாருமே கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரல. உண்மையாகவே நம்ம தமிழ்நாட்டில் சிங்க பொண்ணுயாது, உண்மையாக தான் சொல்லலாம். பைக் ஓட்டுறாப்படி, கார் ஓட்டுறாப்படி, நல்லா நல்லா இருக்கு. அப்படி பையனை நல்லா கொண்டு வரோம் அப்படின்னும் நல்லா அந்த பிள்ளைக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்குது, நல்ல ஒரு புகழ் இருக்குது. அதெல்லாம் இந்த பேட் கமெண்ட் போடுறவங்க எல்லாம் ரொம்ப சிதைச்சிடுறாங்க அந்த பிள்ளை மனசு. அந்த பிள்ளை மனசு எப்படி கஷ்டப்படும். யாரோ ஒரு பொண்ணு, அது நாம் கேட்குறதுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அந்த பொண்ணோட மனசு எப்படி கஷ்டப்படும். ஒருத்தரோட மனசு கஷ்டப்படாதீங்க. நாளைக்கு உங்கள் வீட்டில் அது மாதிரி நிலமை வரும். பேசுகிற ஆம்பளையும் சரி, நீங்களும் செத்து போய் உன் பொண்டாட்டி விதவி ஆவா, உன் பிள்ளையும் விதவி ஆகிற நிலமை வரும். உன் பிள்ளைக்கு அதே நிலமை தான் வரும். சரியா? எப்படி பழைச்சாலும் இந்த ஊர் சொன்ன வந்து தப்பான வழியில் போனா இவ புருஷன் இல்லை, இதை பண்ணுற அதை பண்ணுறதுதான் பேர் வரும். அதேமாரி பொம்பளைங்களுக்கு சொல்கிறேன், உன் வீட்லேயும் உன் புருஷன் இறக்குற நேரமாக வரும், நீயும் விதவி ஆகிற நேரம் வரும், உன் பிள்ளைக்கும் அதே நிலமை வரும். நான் வந்து கடவுள் புண்ணியத்தில் எல்லாரும் நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அந்த விதவைங்கிற கொடுமை வந்து அந்த பொண்ணுங்க மனசை நாம் எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் அந்த பொண்ணுங்க நினைக்கிற நினைப்பு என்ன தெரியுமா? நம்மளோட நிலமை வந்து நம்ம எதிரி கூட வரக்கூடாதுன்னு தான் நினைக்கும். ஆனால் நீங்கள் அதெல்லாம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. நாமளும் இப்படியெல்லாம் நல்லபடியாக இருந்துருவோம், அப்படி தான் இருப்போம், இப்படி தான் ஜம்முன்னு இருப்போம் அப்படின்லாம் யாருமே சொல்ல முடியாது. நமக்கு அந்த நிலமை வரும். நம்மளையும் 4 பேர் பேசுவாங்க. அந்த இடத்துக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. இதோ எனக்கு மனசு கஷ்டப்பட்டது. அந்த பிள்ளை பேசுகிற வார்த்தைகள்லாம் வந்து கேட்கும்போது எனக்கு மனசு கஷ்டப்பட்டது. இது யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். உண்மையாகவே சொல்கிறேன், சுமதி நல்ல பிள்ளை. அந்த பிள்ளை இன்னமும் எது பேசணும், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாரெல்லாம் நல்ல பிள்ளைன்னு நினைக்கிறீங்களோ அந்த பிள்ளை கை கொடுங்க. நல்லபடியாக கமெண்ட் பண்ணுங்கள். தப்பான கமெண்ட் போடாதீங்க. அந்த பிள்ளை நல்ல பிள்ளை. இன்னும் உங்கள் ஊர்லேயோ உங்கள் தெருவுலேயோ இல்லை உங்கள் பக்கத்து வீட்டில் கூட உதவி பொண்ணு இருக்கலாம். உங்களால் முடிஞ்சால் நல்ல அட்வைஸ் பண்ணுங்கள். நீங்கள் பாஸ் பண்ணலாம் கூட கொடுக்க தேவையில்ல. உங்களால் முடிஞ்சால் ஒரு நல்ல அட்வைஸ் பண்ணுங்கள். இப்படி இருமா, இப்படி போனால் ஊர் உலகம் அப்படி பேசும் அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுங்க, அது போதும். யாரையும் அவ்வளோ சீக்கிரமாக பேசாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு நாம் எதுவும் செஞ்சதில்லை, அவங்களும் வந்து நம்மக்கிட்ட உதவி கேட்டதில்லை. அதனால் நாம் எதுவும் அவங்கள பேசுறதுக்கு எந்த ஒரு ரைட்ஸ் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச கருத்து, என் மனசில் டெய்லியுமே மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல அவ்வளோ மனசு கஷ்டப்படுது. இந்த ஆதங்கத்தெல்லாம் இந்த தப்பாக பேசுகிற வீடியோலாம் அப்படியே எனக்கு போய் அப்படியே என்ன பண்ணணும்னு தோண மாட்டேங்குது. அப்படி ஒரு கொலவெறி இருக்குது. என்னய்யா பண்ணிட்டு அவங்கள அந்த பொண்ணு உங்கள் சேனல் வளர்றதுக்காக அந்த பொண்ணு தப்பாக பேசி பேசி ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க. கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்குங்க. இதில் எனக்கு பேட் கமெண்ட் வந்தாலும் எனக்கு பரவாயில்ல, நான் அதுக்கு ரிப்ளை பண்ணிக்குவேன். அவங்களுக்கு ரிப்ளை பண்ணாதான் செருப்பால் அடித்த மாதிரி இறங்கிட்டோம். சரிங்களா?
அதெல்லாம் நம்ம ஜனங்களுக்கு வந்து அப்படி அடித்தா கூட சூடு சொரணை வராதியா? யார் நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. 25 லட்சம் ஃபாலோவர் எதுக்காக அந்த பொண்ணை சப்போர்ட் பண்ணுறீங்க? அந்த பொண்ணோட வீடியோ பிடிச்சி தானே? இப்போ தான் தெரியுது அந்த பொண்ணோட வீடியோ பிடிச்சி பண்ணலை, அவளை எப்படா வெட்டலாம் சாய்க்கலாம் அடிமட்டத்துக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் ஃபாலோ பண்ணிக்கிறாங்கன்னு இப்போ தெரியுது. அதுமாதிரி செய்யாதீங்க, பாவம் புருஷன் இல்லாத பொண்ணு பாவம். முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் இன்னும் யாராவது இருக்கிற கணவன் இல்லாத பொண்ணுங்க இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு போய் ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. தப்பாக பயன்படுத்திங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. அந்த பொண்ணு தப்பான வழியில் போகிறான்னு சொல்லாதீங்க, சரிங்களா? எல்லாரும் எல்லாமே அப்பா அம்மா கணவன் மனைவி எல்லாமே இருந்து சில பொண்ணுங்க ரொம்ப மோசமாக நடக்கிறாங்க. அது என் கண் கூட பார்த்துருக்கேன், என்னோடய வாழ்க்கையில் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அது மாதிரி இருக்கிறாங்க. கணவன் இல்லாத பொண்ணுங்களை நீங்கள் குத்தி ரணகலமாக்காதீங்க, போதும், சரிங்களா? யாரும் எதுவும் பேசாதீங்க. இதுக்கு மேலே இது என்னோடய வீடியோ 10 பேர் பார்த்தாலும் சரிதான், அந்த 10 பேர் 4 பேருக்கு சொன்னீங்கன்னா அதுவே போதும் எனக்கு.